Ball decider match Vadavalam versus Sampattividuthi. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் கார்த்தி, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரகு. ரீசெண்ட் டைமில் நிறைய டோர்னமெண்ட்லாம் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு ரகு, ஒரு youngster. First over first one ஸ்டாம்ப்லேயே போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு எங்கள் VADAVALAM Raghu. One down பேட்ஸ்மேனா எங்கள் வடிவுக்கரசன் ஃபுல் டாஸ் ஸ்லோயராக தூக்கி போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுறாங்கன்னு பார்த்தா ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நல்லா பேக்கப் போயிருக்காரு ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் என்ன செகண்ட் பாலில் கொண்டு வந்திருக்காங்க சம்பட்டி விடுதி. போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு சந்தோஷ். ரெண்டாவது ரன் ஓட்டாங்களா? எஸ், ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க. ரெண்டு ரன். நல்லா பேக்கப் குமரேசன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்ட
பாலோட ஃபோர்த் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒன்னான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
நன்றாக ஸ்கோர் செய்யப்பட்ட பந்து இங்கு ஒரு கவனக்குறைவால்
ஒன்னா ரெண்டா இங்கே மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு யங்ஸ்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு.
இரண்டு ஓட்டங்கள் கொடுப்பாங்களா?
மூணாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் அம்பேஸ் கால் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
அவுட்.
ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அப்படியே அக்கா சூப்பராக போட்டாருங்க. டிஃபென்ஸ் மைண்ட் தான் போயிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். சந்தோஷ் இருக்காரு. அவர்கிட்ட போகிற ரெண்டாவது பால் இந்த ஓவரில் தெளிவாக அடிச்சிருக்காங்க த்ரோவை. இந்த ஓவரோட முதல் பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. வித்தவுட் பவுண்டரிஸில் ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஒரு யங்ஸ்டர் ரகு. பவுண்டரிஸே போகலனாலும் முதல் ஓவரில் எட்டு ரன் கொண்டு வந்திருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ்.
ரெண்டு விக்கெட்.
செகண்ட் ஓவர் பட ராஜா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா தாண்டி வச்சிருக்காங்க விசால.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு. மணி சூப்பர் அடி.
சூப்பர்வான ஒரு ஆறு. ஃபர்ஸ்ட் சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மணி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? நல்ல டேக்கனுங்க. சந்தோஷ் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனா அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு இங்கே ராஜா. நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் குமரேசன் நல்லா ஸ்டாப் டேர் அடிக்கிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க. கொஞ்சம் தான் ஸ்டெம்பில் அங்கே அடிச்சிருக்காரு. அம்பேஸ் கால் not அவுட்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்படியே ஆக்கர் சூப்பராக போட்டாருங்க. வித்தே கொடுக்காத பந்து அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜா. நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பாஸாக வந்துச்சுன்னு சொல்லலாம். குத்துனதுக்கப்புறம் பாலு சந்தோஷ் விரட்டி போயிருக்காரு பாலு. சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. தேர்ட் பட சந்தோஷ் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து நான்கு ஆகுமா?
சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டர் குமரேசன் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரன். போன ball leg bye single. Next one Chance for கேட்சா keeper almost பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் ஆயிருக்கு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிளே போட்டிருக்காரு. சூப்பரான விக்கெட்டுங்க. அப் டு ஏக்கர் தெளிவாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக விக்கெட்டாக மாதிரி இருக்குது.
விக்கெட்.
மூணாவதோட last one more ball. Again ஒரு டாட் பால். விக்கெட்டு டாட்னு இந்த ஓவரை நல்லா முடிச்சிருக்காரு சந்தோஷ்.
சூப்பர் பால்.
இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. போன ஓவரை கம்பேக்கிங்கான ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு சந்தோஷ். நாலு ரன்னுக்கு போட்டிருக்காரு. ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரகு யங்ஸ்டர் அவரை நம்பி கொடுத்துருக்காங்க. சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரகு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
செகண்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டை ரெடியாக இருக்கணும். அவரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா அதுக்கப்புறம் சந்தோஷ் குறுக்க பூந்து போய் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு.
நான்கு ஆகுமா?
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். மூணாவது ரன்னாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஓட்டாங்க மூணு run. Next one up to yorker நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் பெரியசாமி நல்லா ஸ்டாப்புங்க. ஃபாஸ்ட்டாக த்ரோ அடிச்சிருக்காரு. எக்ஸலன்ட் த்ரோ.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
எக்ஸாக்டாக ஸ்டெம்புக்கே அடிச்சிருக்காரு.
சிறந்த ஃபீல்டிங்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மதிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரான்னு பார்த்தா தெளிவாக பிடிச்சிருக்காருங்க சந்தோஷ் செகண்ட் அட்டம்ல.
கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ரகு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரேம். தரையோட தரையாக தான் போயிருக்கு. அந்த இடத்துல சுற்றிக்க இருக்கும்போது உள் வேகமாக ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கை கடக்குமா?
அங்கே ஃபீல்டரே இல்லை. பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது.
நான்கு. அருமையான பேட்டிங்.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நாலாவதோட கட்டை பால் சூப்பராக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்டரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
முப்பத்தி ஒன்னு.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க சம்பட்டி விடுதி. சொல்ல லாஸ்ட் ஓவர் பட எங்கள் Kumaresan senior bowler. Slow full toss chance for கேட்சுக்கான வாய்ப்பா நல்லா டேக்கணுங்க.
கேட்ச்.
தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே விஷால்.
நல்ல ஒரு கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுக்கிறாரு. ஃபுல் டாஸ் பால் நல்லா அடிச்சிருந்தா கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு கேட்ச். இந்த பால்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் கிஷோர். அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா அங்கே சந்தோஷ் இருக்காரு ஃபீல்டர்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கை கடக்குமா?
நல்ல ஸ்டாப். ரெண்டாவது ரன் ஓட்டாங்களா? கொஞ்சம் தாங்க ஸ்டம்புக்கு தெளிவாக அடிச்சிருந்தாரு.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
அடுத்த ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா அடிச்சிட்டாருங்க ராஜா.
அவுட்.
ஆக்ரோஷமாக அடித்தார். ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ரெண்டு ரெண்டு ரன்கள். இரண்டு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்தா விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க. அடுத்தடுத்து ரன் அவுட்டாக இங்கே மாற்றிருக்காரு ராஜா. பேக் டு பேக் ரெண்டு பேர் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ஓடுறாங்களா? ஃபீல்டர் இருக்காரு.
இரண்டு ஓட்டங்களை பெறுவார்களா?
மிஸ் ஃபீல்டு பின்னாடி இருந்தால் செல்வா நல்ல ஸ்டாப். ஃபாஸ்ட்டாக இந்த எண்டில் அடிச்சு பார்த்தாரு. Chance for umpires call. Wicket கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
அவுட். ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
இந்த ஓவரில் மூணாவது விக்கெட் ரன் அவுட்லேயே இழக்கிறாங்க. ரிமைனிங் ரெண்டு பால் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அங்கேயா இங்கேயான்னு பார்த்தா அந்த எண்டில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அனதர் ஒன் ரன் அவுட்டை இழக்கிறாங்க.
விக்கெட். ரன் அவுட் என்ற முறையில் ஒரு
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால்.
பின்னாடி ஃபீல்டர் ரகு ரன் அவுட்டாக அங்கே தான் அடிச்சிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. அடுத்த ரன்னுக்கு ஓடினா ரன் அவுட்டுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு ரன்னோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் முடிவில் முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க, முப்பத்தி எட்டு டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ணால் மணி, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சந்தோஷ் ஆன் ஸ்ட்ரைக். ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், மேனுக்கும் ஸ்டெம்புக்கும் நடுவில் வந்திருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்டியிருக்கும். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் மணி டாட் பாலோட. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் பேட்டில் பல்ல. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு dot ball.
நன்றாக வீசப்பட்ட பந்து Run எதுவும் எடுக்க
Third one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுச்சுங்க. ரெண்டு டாட்க்கு அப்புறம் தெளிவாக ஆடி இருக்காரு எங்கள் சந்தோஷ்.
நான்கு. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு.
அணி
ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அதுவும் நான்கை கிடக்குமா?
ஸோ இந்த மாதிரி ஆடினா நிறைய ப்ராக்டிஸ் தேவை, அதை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேன் தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்டரி, ரெண்டு டாட்க்கு அப்புறம் பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி.
நான்கு. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் நல்லா கம் பேக் ஃப்ரம் பவுலர். ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் போட்டிருக்காரு. டாட் பால்.
நன்றாக வீசப்பட்ட
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சுவிட்சுக்கு திரும்பினார். இதுக்கு முன்னாடி சுவிட்சுக்கு திரும்பும்போது படலை. இந்த முறையை ஓட்டாங்க ஒரு ரன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் அங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் ஒரு விழாமணி பெருமான் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க VADAVALAM.
தும்பப்பட்டி Vs Kadukkakadu.
Second over பட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக தட்டி வந்திருக்காரு ஃபீல்டர்.
நன்றாக ஆப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சின்ன மிஸ்ஃபீல்ட், கண்டிப்பாக ரெண்டாக மாற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
கவனக்குறைவால் இரண்டு ஓட்டங்கள்.
ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க ரெண்டு ரன். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, கீப்பராலையும் கேரி பண்ண முடியல.
நல்ல பவுலிங், நல்ல பவுலிங், நல்ல ரன்.
ஒரு run, sorry dot ball.
வாழ்த்துக்கள்.
Third one சுவிட்சுக்கான ட்ரை, சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் போட்டு வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் வேட்டி போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் ஆகும் ஃபீல்டர். கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரெண்டு ரன் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. நல்ல ரன்னிங்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு குயிக்கர் ஒரு ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா ஸ்டம்பில் படலை.
நன்றாக ஒரு
நல்லா back single.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்கள்.
Fifth one Santhosh on strike. Behind ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், கேட்சை பிடிக்கிறாங்களா தாண்டி போகுதான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க. ஆறு தேவையான ஒரு ஆறு சந்தோஷ் பேட்டில் இருந்து வந்திருக்கு. இந்த ஆறோட கிட்டத்தட்ட இருபது ரன்னு கிட்ட கொண்டு போயிட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு இருபது, ரிமினி இருக்க பதினெட்டுக்கு பதினெட்டு அடிக்கணும்.
தண்ணி கொண்டு போ, அந்த பையன் கொண்டு வராம.
தேர்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால், சாரி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருந்தார் சந்தோஷ். செகண்ட் ஒன் சூப்பராக ஆடினாங்க. ஒரு மாதிரி ஃப்ளிக் மாதிரி ரெண்டு ஓடுறாங்களா ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிட்டாராங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
மொத்தம்
நெக்ஸ்ட் ஒன் Super delivery, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க. Dot ball.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
Next one full toss ball, கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கே கிடக்குமா?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரையில் தான் ரன் அவுட்டாக மாறுனுச்சு.
நல்ல ஃபீல்டிங். டாக்டர் அவர்கள் சிறப்பான ஒரு ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு.
அதன் காரணமாக ஒன்னோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. நல்ல Fielding.
வாழ்த்துக்கள்.
Next one full toss எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
ராக்கெட் மேலே ஒரு ராக்கெட் போகுது, கீழே ஒரு ராக்கெட் போகுது, இரண்டு ராக்கெட் போகுது.
ரெண்டாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாரு விஷால். சாரி விஷால் முதல் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு இந்த மேட்சுக்கான ரெண்டாவது சிக்ஸ்.
டேஸ்.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அகைன் அடிச்சிருக்காரு. இது தாண்டி போகுதா? ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தாரு, உடம்புல பட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க வடவாளம். ரெமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு நாலு ரன் அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட கார்த்திக். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக போட்டிருக்காருங்க, தெளிவாக போட்டிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து dot ball.
லோ கெப்டா dot ball. Second one ball வந்த பக்கமாக தட்டி விட்டு ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
கொஞ்சம் லேசி ஆகிட்டார்னு நினைக்கிறேன். முன்னாடி வரல, இங்கே ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
இந்த ரெண்டு ரனோட மேட்சை டைப் பண்ணுறாங்க Vadavalam. Last one more ball. Battle பட்டு உடம்புல பட்டு போணுச்சு, அங்கே ஓட்டாங்க. அது ஓவர் த்ரோவில் பவுண்டரியாக போயிடுச்சு.
இத்துடன் வடவாளம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
இந்த ரன்னோட வடவாளம் நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில்.
வடவாளம் அணியினர் வெற்றி பெற்று.